Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நான் அப்டேட் பண்ணேன். அது ஃபோட்டோ கூட அப்டேட் பண்ண முடியலங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸும் வித்துடுச்சு. பார்த்தா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால தான் வந்து நான் எதுவும் அப்டேட் பண்ணல. வாய்ஸில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அதே மாதிரியே வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்தா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க, நல்ல ரேட்டில் வரக்கூடியது. ஆனால் நான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் என்ன ரேஞ்சில் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது வெறும் ஐநூற்றி ஐம்பது, ஒரு அஞ்சு சாரிக்கு மேலே எடுத்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோடைய ப்ரைஸு. நல்ல ஒரு ஆஃபர். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. கலெக்ஷன்ஸை வந்து நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, எனக்கு முடியலைங்க. அதனால் வந்து நான் இந்த வியூ தான் காட்ட போகிறேன். இதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நிஜமாக வந்து எனக்கு உடம்பு சரியில்லாததுனால தான் நான் ஃபோட்டோ கூட எடுத்து அப்டேட் பண்ணல. இப்போ நான் இதை அப்டேட் கொடுக்குறதுக்கு காரணம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்றதுனால ஒரு வீடியோ போட்டால் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போயிருமே அப்படின்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கிளாத் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நார்மலாக வர்ற இந்த பூனம் மாதிரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்து. இதில் இப்போ பார்க்குறதுக்கு வந்து பிராசோ மாதிரி தெரியும், ஆனால் பிராசோ கிளாத் இல்லை. பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? பிராசோ வந்து கொஞ்சம் மடங்கி மடங்கி வர மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு கிளாத்தில் தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக அந்த வியூவே பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் கேட்லாக் கூட தான் வந்துருக்கு பாருங்கள். இது வந்து பூனம் ஃபுல்லாகவே கிளிட்டர் தாங்க. ஆக்சுவலாக வந்து நான் இதை நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இது சாரீ ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க கிளிட்டரில். ஸோ இது நல்லா இருக்குது, வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது, நிஜமாகவே நல்லா இருக்குது பார்க்க. டேமேஜ் எதுவும் என் கண்ணுக்கு தெரியல. மேபி டேமேஜ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நான் ஃபில்டர் பண்ணிடுவேன். அப்படி இல்லை உங்களுக்கு எதுவும் வருது அப்படின்னாலும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேபி இருக்காது, நான் உங்களுக்கு சொல்லணும்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இதில் நிறைய இருக்குங்க. ஆக்சுவலாக இன்னும் ஒரு ஐம்பது நூறு சாரி கூட எடுக்க முடியும், நிறைய இருக்குது. ஒரு சாம்பிளாக தான் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே நல்லா இருந்தது. உங்களுக்கு காட்டினா தான், நீங்கள் விரும்பினா தான் நான் அடுத்தடுத்து எடுக்க முடியும் அப்படின்றதுனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் எஸ்டர்டே அப்டேட் பண்ண கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோதான், அதில் வேறு இல்லை. ஒரு நாலஞ்சு சாரி தான் கிடக்குன்னு நினைக்கிறேன். பத்து சாரிக்குள்ளே தான் வரும். அது வேணால் நான் ஃபோட்டோ போடுறேன். ஓகேங்களா? அது எப்படி வரும் இதில் பாருங்கள். முகப்பில் அந்த டி இதுவும் வந்துடும். இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, ஏதோ கொஞ்சம் வச்சா ஏதோ சொல்லுவாங்க. நல்லா இருக்குல்ல கலரு, டிசைனும் நல்லா இருக்குது, கிளாத்தும் நல்லா இருக்குது. பூனம் கிளாத்து தான் இது எல்லாமே, பூனம் கிளாத்து. உங்களுக்கு பூனம் எதுன்றது நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து நான் சொன்ன இந்த கிளாத்து பார்த்தீங்கன்னா பார்த்தும் போது இந்த பேட்டர்ன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ ஆனால் இந்த பேட்டர்ன் எல்லாமே வந்து பூனம் தான்.
நிறைய சாரீ வந்து உங்களுக்கு கேட்லாக்கோட தான் வந்திருக்கு. ஆனால் ஒரு சில தான் நான் கேட்லாக்கை எடுத்துட்டேன், எடுத்துகிட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து கேட்லாக் இருக்கும்போது டிசைன் வந்து உங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து சாரீ எப்படி இருக்குன்றதை இது இப்படி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா, சாரீ ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அந்த மடிப்பு வரும் பார்த்தீங்களா, அந்த மடிப்பில் கூடயுமே ஸ்டோன் வருது. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது, எப்படா இவ்வளோ பண்ணாங்க அப்படின்னு. ஒன்று ரெண்டு இடத்துல இப்படி விழுந்து தான் இருக்குது. சாரீ ஃபுல்லாக இல்லை, ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி விழுந்துருக்கு. ஆனால் ரொம்ப கொட்டலை. ஒரு சில சாரீ வந்து ரொம்ப கொட்டும், இது இந்த மாதிரி கொட்டலை பார்த்தீங்களா, ரொம்பலாம் கொட்டலை. என்னப்பா கையில் ஒட்டி தானே இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒரு சில சாரிலாம் கையில் அப்படி கொட்டும் பொழு பொழுன்னு. ஆனால் இது அப்படி இல்லை, இது கொஞ்சம் கம் வச்சு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கலாம், நல்ல கலர் இது. ஆக்சுவலாக பேசவே முடியலைங்க, தடுமல், வேறு ஒன்றும் இல்லை. ஒன்றே ஒன்று வேணால் நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை நான் காட்டுறேன், பார்க்குறீங்களா? பாருங்கள், இதில் நான் முகப்பில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரன்னிங்லேயே தான் வருது சாரீ ஃபுல்லாக. ஸோ சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நான் சொன்னது போல் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒரு சில சாரீலாம் மடிப்புலாம் ஸ்டோன் வந்தது, இதில் மடிப்பில் இல்லை. ஆனால் எது இதில் மடிப்பில் இல்லை அப்படின்றது எனக்கே தெரியல. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஓகே, இதெல்லாம் வந்து ரேட் அதிகமாக வர்றது தான். ஏதோ ஒரு ஆஃபரில் தந்துட்டாங்க நமக்கு. லாஸ்ட்டாக இந்த ஒரு மாடல்லையுமே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா? இன்னும் நிறைய இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இதை நம்ம லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுவோம். ரேட் உங்களுக்கு கம்மி தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் யோசிக்கலாம் தேவையில்லை. ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக வாங்கி இதை நீங்கள் செல் பண்ணலாம். இதெல்லாம் பாருங்களேன், ஒரு அஞ்சு சாரி எடுக்கிறீங்க அப்படின்னாலே இப்படி மாடல்லாம் வந்து உங்களுக்கு நான் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் தர்றேன். அப்புறம் இதை பாருங்கள். ஓகே, இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணலான்னு சொன்னேன்ல, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக பூனத்தில் வர்றதை விட இது கொஞ்சம் நான் பெட்டராக தான் எனக்கு படுது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாடல் தாங்க.
இல்லை, இதெல்லாம் ஃபுல் சாரி ஃபுல்லாலாம் வரல. சரி, ஓகே. ஆனால் வந்து நார்மலாக ஒரு ஸ்டோன் சாரீக்கு எப்படி ஸ்டோன் கரெக்டாக வருமோ அதே மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபுல் கலெக்ஷன்ஸும் காமிச்சிட்டேன். எல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் வருது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் நான் பெட்டராக காட்டுறேன்.